pasumai vivashayam வணக்கங்க. வீடியோக்குள்ள போகிறது முன்னாடி உங்களுக்கு தரமான நாட்டு விதைகள் வேணுமா? அரசு சான்றிதழ் பெற்ற நாட்டு விதைகளுமா? எங்க யாரை தொடர்பு கொள்வதுன்னு தேடுறீங்களா? கவலைப்படுங்க. ஏஆர் சீட்ஸ் இவங்க பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணையிலே வந்து உற்பத்தி பண்ண நாட்டு விதைகளை வந்து விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா நாட்டு காய்கறி விதைகள், மூலிகை விதைகள், அப்புறமா பழக்கன்றுகள், அப்புறம் எங்க தீவன கருணைகள் கூட விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு நேரத்துலங்க 15 வருஷமா விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. உங்களுக்கு நாட்டு விதைகள் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே நம்பர் தெரியல, அதுக்கு நீங்க தொடர்பு கொள்ளுங்க. அவங்களே உங்க வீட்டுக்கு அனுப்பியிருக்காங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா கடந்த 5 மாதங்களமாக பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு தற்சார்பு வேளாண்மை மையமாக வந்து உருவாக்குவதற்கான சூழலை பார்த்தீங்கன்னா செம்மொழி உயிர் சூழல் வேளாண் மையம்னு தொடங்கப்பட்டு இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 6-5.5 ஏக்கரில் எல்லா வகையான கட்டமைப்போடு இருக்கக்கூடிய ஒரு ஒருங்கிணைந்த பண்ணை வந்து உருவாக்கப்பட்டுட்டு இருக்கும். நீர் கட்டமைப்பு. அப்போ நிலத்தடி நீர் பார்த்தீங்க அப்படின்னா கீழ் போயிட்டே இருக்குது. அப்போ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா பெய்யக்கூடிய மழை தண்ணியை வந்து நிலத்தடியில் வந்து சேர்க்கணும் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்க அப்படின்னா 12 அடியிலேருந்து 14 அடி அகலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 5 அடி 4.5லேருந்து 5 அடி ஆழத்துக்கு மண் எடுத்து மேடு கட்டியிருக்கும். ஏன் அப்படின்னா இந்த மர வகை தோரை வந்து நடவு பண்ணியிருக்கோம். அப்புறம் ஆமணக்கு இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் நடவு செய்திருக்கோம். தட்டைப்பயிர் இருக்குது, கம்பு, இதை மாதிரி வகையான ஊடு பயிர்கள் வந்து செஞ்சுருக்கோம். ஏன் அப்படின்னா இது எல்லாமே மீன் அமிலம் தயார் பண்ணக்கூடாது அப்படி நோக்கம் வந்து வந்திருக்கு. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா மீன் அமிலம் தயார் பண்ணணும் அப்படின்னா நம்ம கிராமத்தில் இருக்கக்கூடிய ஏரியிலையோ குளங்கள்லையோ இல்லை நம்ம தோட்டத்தில் வளரக்கூடிய மீன்களில் வைத்து மீன் அமிலம் தயார் பண்ணலாம். உங்கள் மன்னா ஏகாம்பரம் ஐயா நம்மாழ்வாரோடு இணைந்து வந்து ஒரு கடந்த 16 ஆண்டுகாலம் வந்து களப்பணி அவரோடு இணைந்து செஞ்சோம். அதுக்கு பிறகு அவர் மண்ணில் விதையாக விதைக்கப்பட்ட பிறகும் தொடர்ச்சியான அந்த பணிகள் வந்து தொடர்ச்சியாக செஞ்சுட்டே இருக்கும். என்னோட 27 ஆண்டு கால இயற்கை வழி வேளாண் தொழில்நுட்பங்களை வந்து தொடர்ச்சியாக வந்து எங்களோட தோட்டத்திலையும் செஞ்சிட்டு இருக்கோம். மற்ற எல்லா விவசாயிகளுக்கும் தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இந்தியா முழுவதும் இயற்கை வழி வேளாண்மை வந்து பண்ணை வடிவமைப்பு, இயற்கை வேளாண்மை தொழில்நுட்ப பயிற்சிகள் வந்து தொடர்ச்சியாக வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா என்னோட சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா மேல் சேவூர், செஞ்சி வட்டம், விழுப்புரம் மாவட்டம். பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு மாநிலங்களில் வந்து இந்த இயற்கை வழி வேளாண்மையை தொடர்ச்சியாக கொண்டு சென்றாலும் கூட என்னோட சொந்த மாவட்டமான இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஐயா சரவணன் வந்து இங்கே பார்த்தீங்க அப்படின்னா கருப்பூரில் ஒரு 6 ஏக்கர் வந்து நிலப்பரப்பு வந்து வாங்கி இயற்கை வழி வேளாண்மை செய்யணும் அப்படின்னு நோக்கத்தோடு வந்து செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கடந்த 5 மாதங்களமாக பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு தற்சார்பு வேளாண்மை மையமாக வந்து உருவாக்குவதற்கான சூழலை பார்த்தீங்கன்னா செம்மொழி உயிர் சூழல் வேளாண் மையம்னு தொடங்கப்பட்டு இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 6-5.5 ஏக்கரில் எல்லா வகையான கட்டமைப்போடு இருக்கக்கூடிய ஒரு ஒருங்கிணைந்த பண்ணை வந்து உருவாக்கப்பட்டுட்டு இருக்கும். நீர் சேமிப்பு முதல் அடிப்படைன்னு பார்த்தீங்கன்னா வேலி, அதில் பார்த்தீங்கன்னா உயிர் வேலி வந்து பார்த்தீங்கன்னா கிழுவை வந்து நடவு பண்ணியிருக்கோம். அதோட பார்த்தீங்கன்னா அன்னாச்சி பழம் வந்து நடவு செஞ்சுருக்கோம். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பணிகள் பார்த்தீங்க அப்படின்னா நீர் கட்டமைப்பு. அப்போ நிலத்தடி நீர் பார்த்தீங்க அப்படின்னா கீழ் போயிட்டே இருக்குது. அப்போ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா பெய்யக்கூடிய மழை தண்ணியை வந்து நிலத்தடியில் வந்து சேர்க்கணும். அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்க அப்படின்னா 12 அடியிலேருந்து 14 அடி அகலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 5 அடி 4.5லேருந்து 5 அடி ஆழத்துக்கு மண் எடுத்து மேடு கட்டியிருக்கும். ஏன் அப்படின்னா இந்த இடத்துல வந்து விவசாயம் பார்த்தீங்க அப்படின்னா பிரதானமாக இருக்குது பார்த்தீங்கன்னா சவுக்கு மரங்களும், இரண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா நெல் அப்படின்னா பிரதான பயிராக வந்து இங்கே இருந்துகிட்டு இருக்குது. அது மட்டும்தான் அவங்களோட பிரதான பயிராக இருக்குது. அப்போ தண்ணி தேங்கக்கூடிய இந்த களிமண் பூமி என்னோட வந்து சுண்ணாம்பு கலந்த களி பூமியாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா வேறு எதுவும் வராது அப்படி ஒரு சூழலில் இல்லை, எல்லாமே வர வைக்க முடியும். எந்த இடத்துலையும் என்ன வேணாலும் வர வைக்க முடியும். அந்த இடத்துல தேவையான கழிவுகள் நிலத்துக்கு வந்து கொடுக்கணும். அதுக்கான கட்டமைப்பில் பார்த்தீங்கன்னா இந்த நிலத்துல வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி தேங்காத நேரத்தில் வந்து வருடம் முழுவதும் காய்கறிகள், பழங்கள் உற்பத்தி, கீரைகள் உற்பத்தி செய்வதற்கான ஒரு கட்டமைப்புக்கான வேலைகளை பார்த்தீங்க அப்படின்னா பந்தலுக்காக பார்த்தீங்கன்னா 4 அடி அகலத்தில் 3 அடி ஆழத்தில் பள்ளம் எடுத்து வந்து மேட்டு பாத்தியை வந்து அமைச்சிருக்கும். ஸோ அந்த தண்ணி வந்து அந்த வாய்க்காலில் கால்வாயில் வந்து அகலையில் வந்து தேங்கி நின்றுடும். எக்ஸஸாக இருக்கக்கூடிய தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா பண்ணக்கோட்டை அமைச்சிருக்கும். அந்த பண்ணக்கோட்டைக்கு வந்து வந்து சேர்ந்துடும். அப்போ மேட்டு பகுதியில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வருடம் முழுவதும் காய்கறி உற்பத்தி செய்வதற்கான ஒரு சூழலை வந்து உருவாக்கப்பட்டிருக்கும். இரண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா எல்லா வகையான பழமரங்கள் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 14 அடி நீளத்து அகலத்திலையும் ஒரு 5 அடி ஆழத்தில் பள்ள மண் எடுத்து அது மேலே போட்டு அதுவும் மேட்டு பாத்தி அமைச்சிருக்கோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வகையான பயிராக இல்லாமல் கலப்பு பயிர், ஊடு பயிர் இருக்கு மாதிரி, அதே மாதிரி ஒரு வகையான பழத்தோட்டமும் இல்லாமல் கலப்பு பழத்தோட்டமும் உருவாக்கப்பட்டிருக்கும். இதுதான் உண்மையான ஒரு உணவு காடாக வந்து உற்பத்தி செய்கிறோம். ஒரு தென்னை மரத்துக்கு இன்னொரு தென்னை மரத்துக்கு இடைவெளி பார்த்தீங்கன்னா 38லேருந்து 40 அடி இடைவெளியில் வச்சுருக்கோம். அப்போ அந்த ரெண்டு தென்னை மரத்துக்கு இடையில வந்து சிறு வகை கூடிய பழமரங்கள் கொய்யா, மாதுளை, சீத்தா, முள் சீத்தா, ஆரஞ்சு, கமலா ஆரஞ்சு, எலும்புச்சை, நார்த்தை, நெல்லி, அரைநெல்லி, இப்படி பல்வகையான மரங்கள். அந்த பழ மரத்துக்கும் அந்த தென்னை மரத்துக்கு இடையில பார்த்தீங்கன்னா ஒரு பப்பாளி, ஒரு முருங்கை, ஒரு கருவேப்பிலை, ஒரு சுண்டக்காய் செடி, பாக்கு, இது மாதிரியான சூழல் வச்சுருக்கோம். 4 தென்னை மரத்துக்கு இடையில பார்த்தீங்கன்னா பெருவகை வரக்கூடிய பழமரங்கள் மா, நெல்லி, நாவல், பெரிய அத்தி, சின்ன நாட்டத்தி, இது மாதிரி ஸ்டார் ஃப்ரூட்டு, பலா, முந்திரி, இது போன்ற பழமரங்கள் வந்து நடவு செய்யப்பட்டிருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தோட்டம் என்பது பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயிக்கு தேவையான எல்லா வகையான உணவுப் பொருளும் இங்கே உற்பத்தி செய்யணும் அப்படின்றதுக்காக அந்த நோக்கத்தோடு நாங்கள் இதை பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த பழமரங்கள் இந்த தென்னைக்கு இடையில பார்த்தீங்க அப்படின்னா காய்கறிகள், கிழங்குகள் வந்து உற்பத்தி பண்ணியிருக்கோம். அதுக்கு இடையில ஊடு வேற பார்த்தீங்கன்னா பயிர் வகைகளும் எண்ணெய் வித்துக்கள் இருந்திருக்கு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காய்கறி பயிர் இருக்குது அப்படின்னா வரப்பு 4 பக்கத்துலையும் பார்த்தீங்கன்னா மர வகை துவரை வந்து நடவு பண்ணியிருக்கோம். அப்புறம் ஆமணக்கு இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் நடவு செய்திருக்கோம். தட்டைப்பயிர் இருக்குது, கம்பு, இதை மாதிரி வகையான ஊடு பயிர்கள் வந்து செஞ்சுருக்கோம். ஏன் அப்படின்னா இது எல்லாமே கலப்பு பயிராக ஊடு பயிராக செய்கிறோம் அப்படின்னா முதல்ல வந்து அடிப்படையாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விவசாயி அப்படின்னா ஒரு பூச்சி வந்த உடனே என்ன செய்யணும், ஸ்ப்ரே பண்ணணும்னு நினைக்கிறார். அது விஷமாக இருக்கலாம், இயற்கை பூச்சி வெரைட்டியால் கூட இருக்கலாம். நான் என்னோட நோக்கம் என்ன அப்படின்னா எந்த வகையான கரைசலு கூட மேலே ஸ்ப்ரே இல்லாமல் காடுகளில் ஒரு மரம் இருக்குல்ல, செடி கொடி மரங்கள், அது வந்து எந்த விதமான ஸ்ப்ரே பண்ணுறதில்ல, எந்த விதமான ஊட்டமும் கொடுக்கல, தானாக வளர்ந்து வந்து காய்ப்பு அவ்வளோ காய்க்குது, பூக்குது. அதுக்கு நம்ம ஒன்றுமே செய்யலை. அப்போ இயற்கையோட ஒப்படைச்சிட்டோம் அப்படின்னாவே இயற்கை தனக்கான தேவையை வந்து நமக்கு திருப்பி கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதுக்கான ஒரு சூழல் தான் இது. உயிர்ச்சூழல் வேளாண் மையமாக இருக்கிறதா தான் அந்த நிலையில நம்ம இந்த பண்ணையை வந்து கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஆடு இருக்கு, ஆடு வந்து கொண்டு வர போகிறோம். அப்புறம் மாடு இருக்கு, நாட்டு கோழிகள் இருக்கு, அப்புறம் வாத்து, கின்னிக்கோழி, வான்கோழி, நாய், பூனை. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பண்ணை உருவாக்குறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே சிட்டுக்குருவிகள் நிறைய, இந்த தூக்கணாங்குருவி கூடு கட்டிருக்கும். இங்கே இல்லாமல் இருந்தது. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 3 பனை மரங்கள் வந்து கூடு கட்டிட்டு இருக்கு. இப்போ எங்கள் வீடுகளில் கட்டியிருக்கு, எங்கள் பந்தலில் கட்டியிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா காலையில் குறைந்தபட்சம் ஒரு 100லேருந்து 200 அந்த சிட்டுக்குருவிகள் மட்டுமே வந்துட்டு இருக்கு. மற்ற பறவை இனங்கள் வந்துட்டு இருக்கு. கிளிகள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மக்காச்சோளம் அங்கே இன்னும் அறுவடையே பண்ணலை. குறைந்தபட்சம் காலையில் ஒரு 50லேருந்து 60 கிளிகள் மேலே காலை மாலை வந்துக்கிட்டே இருக்கு. அப்போ அதுக்கான உணவு வந்து கிடைக்கிறதுனால நம்ம செய்யக்கூடிய எல்லா வேலைகளும் வந்து இயற்கையோடு ஒப்படைச்சிருக்கோம். அப்போ உயிர்ச்சூழல் வேலை வந்து அங்கே நடந்துக்கிட்டே இருக்கு. அப்போ ஒன்றோட உயிர் வந்து இன்னொன்று வந்து உணவாக மாறிக்கிட்டே இருக்கு. அதுதான் உணவு சங்கிலி. நம்ம ஏதோ ஒன்று தெளிக்கப்படும் போது கூட அங்கே ஒரு மாற்றம் வந்து குறையுது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பரிசோதனை அடிப்படையில் பார்த்தீங்கன்னா மீன் அமிலம் வந்து பிரதானமாக நம்ம பேசப்படுறோம். ஆனால் அந்த மீன் அமிலம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு இடத்துல நானே வந்து நிறைய பயிற்சிகளை தொடர்ச்சியாக சொல்லியிருக்கோம், நானும் பயன்படுத்தியிருக்கோம். ஆனால் அதை பரிசோதனை அடிப்படையில் நம்ம பார்க்கவே இல்லை. ஆனால் இந்த இடத்துல அந்த சிட்டுக்குருவிகள் தினசரி காலையில் இந்த வீட்டுக்கு முன்னாடி வந்து நிறைய வரும். ஆனால் அந்த மீன் அமிலம் வந்து ஊற்றின பிறகு கிட்டத்தட்ட ஒரு 3லேருந்து 5 நாட்கள் வந்து அந்த வாடகைக்காக இங்கே வரவே இல்லை. அப்போ இது ஏதோ ஒரு சூழலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடல்ல இருக்கக்கூடிய மீன் பார்த்தீங்க அப்படின்னா நேரடியாக நமக்கு கிடைக்கிறதே இல்லை. அந்த மீனை வந்து ப்ரெஷர் பண்ணி தான் வருது. ஒரு கெமிக்கலோ ஏதோ ஒரு ஆட் பண்ணிட்டு தான் ஐஸில் வச்சு தான் வந்து சேருது. அப்போ அதில் ஏதோ ஒரு கெமிக்கல் இருக்கிறதுனால தான் அதில் நம்ம சர்க்கரையாக வந்து கரைசல் ஆக்கினாலும் கூட அதை தெளிக்கப்படும் போது அந்த வாசனையாக மட்டும் இல்லை, அதில் ஏதோ ஒரு கெமிக்கல் இருக்கிறதுனால தான் அந்த பூச்சியும் அந்த பறவைகள் வந்து இங்கே வரல. அதனால் இப்போ இங்கே வந்து என்ன செய்யணும் அப்படின்னா மீன் அமிலம் தயார் பண்ணக்கூடாது அப்படி நோக்கம் வந்து வந்திருக்கு. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா மீன் அமிலம் தயார் பண்ணணும் அப்படின்னா நம்ம கிராமத்தில் இருக்கக்கூடிய ஏரியிலையோ குளங்கள்லையோ இல்லை நம்ம தோட்டத்தில் வளரக்கூடிய மீன்களில் வைத்து மீன் அமிலம் தயார் பண்ணலாம்.
கடல் மீன் வந்து ப்ரிசர்வ் பண்ண மீன் எல்லாம் வந்து தயார் பண்ணி தெளிக்கிறதுல கூட கெமிக்கல் ஹேடிங் ஆகுது அப்படின்னு வந்து நம்ம இங்கே ப்ரூஃப் நம்ம வந்து ஒரு 4 மாதமாக வந்து ஆய்வு செய்யப்பட்டதில் வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கும். ஸோ அதனால் எந்த விவசாயிகள் பார்த்திங்க அப்படின்னா இயற்கை வழி வேளாண் தொழில்நுட்பங்கள் பார்த்தீங்கன்னா மூலிகை பூச்சி விரட்டி, அமிர்த கரைசல், பஞ்சகவியம், தேமோர் கரைசல், கலவை கரைசல், கலவை மோர் கரைசல், இப்படி நிறைய வகையான தொழில்நுட்பங்கள் இதை வந்து நீங்கள் பயன்படுத்தப்படலாம் அப்படின்னு தான் என்னோட முதன்மையாக வந்து அறிவுரையாக வந்து நம்ம சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். இரண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பண்ணை என்பது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு உழவன் என்பது பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய தேவையை வந்து நிறைவு செய்யக்கூடிய மையமாக இருக்கும். அப்போ ஒரு பொருள் உற்பத்தி செய்கிறாரு, ஆனால் 9 பொருள் வந்து வேற ஒரு நபரை சார்ந்தோ வேற ஒரு கடையை சார்ந்தோ இருக்க வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்படுறாரு. இப்போ நான் வந்து இயற்கை விவசாயம் செய்கிறேன், நெல் மட்டும் உற்பத்தி செய்கிறேன். ஆனால் அவருக்கு தேவையான பருப்பு, அவருக்கு தேவையான எண்ணெய், அவருக்கு தேவையான கிழங்கு, அவருக்கு தேவையான காய், அவருக்கு தேவையான கீரைகள், அவருக்கு தேவையான பழங்கள், அவருக்கு தேவையான முட்டை, அவருக்கு தேவையான பால், இது எல்லாமே என்ன செய்யணும்னா இன்னொருத்தரை சார்ந்து இருக்கிறார் பார்த்தீங்கன்னா அதுவே இயற்கை வேளாண்மையில வந்து வெற்றி அப்படின்னு சொல்ல முடியாது. அப்போ தன்னோட உழவன் என்பவன் பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய தேவைகளை நிறைவு செய்யக்கூடிய ஒரு மையமாக உருவாக்கப்படணும். அவர் வந்து பெரிய விற்பனை தளமாக கூட போகணும்னு அவசியம் இல்லை. அவருக்கு தேவையான கொஞ்சம் காய்கறிகள், கொஞ்சம் கீரைகள், கொஞ்சம் கிழங்கு வகைகள், கொஞ்சம் பருப்பு வகைகள், கொஞ்சம் எண்ணெய் வித்துகள், கொஞ்சம் சிறுதானியங்கள், சத்து மிகுந்த சிறுதானியங்கள், கொஞ்சம் பழங்கள், இப்படி எல்லா வகையும் சேர்ந்து உற்பத்தி செய்யக்கூடிய மையமாக வந்து உருவாக்கணும். இது ஆடு மாடு இருக்குது, இல்லை கோழி இருக்குது. இதுக்கு என்ன செய்கிறாங்க அப்படின்னா பெரும்பான்மையானவர் பார்த்தீங்கன்னா நாங்கள் பெரிய அளவு வந்து வியாபாரமாக நோக்கத்துக்கு மட்டுமே பார்க்குறாங்க. அதுக்கு தேவையான கழிவுகளும் இங்கேயே உற்பத்தி ஆகணும், அதுக்கு தேவையான உணவும் இங்கே உற்பத்தி ஆகணும். இங்கிருந்து இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாமே அதுக்கு உணவாக எடுத்துக்கிட்டு அதுவும் இங்கே வந்து தன்னை மாதிரியே வந்து தற்சார்பு நிலை ஏற்படுத்தணும். அப்புறம் மண்ணில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர்கள், பாக்டீரியாக்கள், மண்புழுக்கள் எல்லாருக்குமே என்ன செய்கிறோம், வெளியில மண்புழு உரம் தயார் பண்ணுறோம். அதுவே வந்து ஒரு சரியான தொழில்நுட்பம் அல்ல. அப்போ நீங்கள் நிலத்துக்குள்ள எப்போதெல்லாம் நிறைய கழிவுகள் கொடுத்தீங்கன்னா மண்ணுக்குள்ள பல வகையான மண்புழுக்கள் பார்த்தீங்கன்னா 100க்கு 100 வகையான மண்புழு இனங்கள் இருக்கு. அது தானாக உற்பத்தி ஆயிடும். அந்த மண்புழுக்கள் என்ன செய்யும், நீங்க செய்யக்கூடிய எல்லா வேலைகளும் அது செய்யும். நம்ம அதை வந்து என்ன செய்யறோம், இன்னொரு இடத்த தயார் பண்ணி அந்த எருவை மட்டுமே எடுத்து அதை கொடுக்குறோம். இப்போ பிராய்லர் கோழி ஈனவானா வந்து நம்ம அதை பார்க்குறோம். ஏன்னா ஆப்பிரிக்கன் புழு என்ன செய்யணும், பக்கவாட்டில் வேக வேகமாக போயிட்டு அந்த உணவை சாப்பிட்டு செரிமானம் செய்யும். பிராய்லர் கோழிக்கு எப்படி தீவனத்தை கொடுத்து உற்பத்தி செய்ய அதனோட கழிவு எப்படி தள்ளுதோ அதே நிலையை தான் நம்ம பார்க்குறோம். அப்போ உள்நாட்டு மண்புழுக்களை வந்து இனப்பெருக்கம் செய்யணும் அப்படின்னா நீங்கள் நிலத்துக்குள்ள கழிவு மட்டும்தான் கேட்டுக்கு. நிலம் என்பது கேட்குது என்ன அப்படின்னா கழிவுகள் மட்டும்தான் கேட்குது. அந்த கழிவை வந்து சரியாக நிலத்துக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா, கழிவு கொடுத்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நிலம் நமக்கு கொடுக்க வேண்டியதை திருப்பி கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த சூழலில் தான் நம்ம பார்க்குறோம். இதுதான் உயிர்ச்சூழல் பன்மயமாக நம்ம இந்த பண்ணையை பார்க்குறோம். செம்மொழி உயிர்ச்சூழல் வேளாண் மையம் அப்படின்னு வந்து உருவாக்கப்பட்டிருக்கும். நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, அடுத்த ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா நாங்கள் என்னெல்லாம் செஞ்சுட்டு இருக்கோம் அது படிப்படியாக ஒவ்வொரு கட்டமைப்பில் வந்து அந்த வீடியோக்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். நண்பர்களே வணக்கம்.